வணக்கம் friends, welcome to my channel. இன்று 5/7/2024 வெள்ளிக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு நல்ல வரவேற்பும் பாராட்டும் கிடைக்கும் நாளாக இருக்கும். காரணம், நீங்கள் மிகவும் சிந்தித்து முடிவெடுப்பதாலும் பலருடன் கலந்து ஆலோசித்து எடுப்பதாலும் உங்கள் செயலில் குறைபாடின்றி நல்லபடியாக முடியும் நாள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மேசராசி மாணவர்களுக்கு பலவிதத்திலும் ஏற்றம் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக மனதில் இருந்த பாரங்களும் குழப்பங்களும் இன்று முற்றிலும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். உடல் பிரச்சனைகளும் சற்று மனதில் கவலை அளித்து கொண்டிருந்தது. இன்று முதல் அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதோடு குடும்பத்திலும் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக வராமல் இருந்த பொருளாதார தடை நீங்க பெற்று நல்ல பண வரவும் பெறுவீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பல நாள் குழப்பம் ஒன்றிற்கு தீர்வு ஏற்படும் நாளாக இருக்கும். இது உங்கள் சொந்த சொந்த முயற்சியால் நீங்களே முயற்சி செய்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி கொள்வீர்கள். நீங்களே உங்களை எண்ணி பெருமைப்பட்டு கொள்ளும்படியான சூழ்நிலை ஏற்படும். இந்த நல்ல முடிவு கிடைப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருப்பீர்கள். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் ஆதாயமும் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று சற்று சவால் நிறைந்த நாளாகவே இருக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து பல சோதனைகளும் பிரச்சனைகளும் வரக்கூடும். இந்த நாள் முழுவதுமே வந்துவிட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதிலே சென்றுவிடும். உங்கள் முழு முயற்சியையும் திறமையும் காட்டி உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதிலே இந்த நாள் இருப்பதால் இந்த நாளே உங்களுக்கு சற்று போராட்டம் இருந்தாலும் நாள் இறுதியில் நீங்கள் அடையப் போகும் வெற்றியை எண்ணி நீங்களே பெருமிதம் கொள்வீர்கள். உங்கள் சொந்த முயற்சியால் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளும் நாள். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். கேள்விப்படும் செய்தியால் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் ஏற்றம் உண்டாகும் நாளாக இருக்கும். மேலும் தொழிலில் நீங்கள் புது முயற்சியை கையாள்வீர்கள். நீங்கள் எடுக்கும் புது முயற்சி உங்களுக்கு மிகவும் மன நிறைவு தருவதோடு பல காலத்திற்கு அது நல்ல பலன் அளிப்பதாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று ஒரு குழப்பத்திற்கு உங்கள் சொந்த முயற்சியால் தீர்வு காணும் நாளாக இருக்கும். பல நாள் மனதில் இருந்த ஒரு குழப்பம், இதை எப்படி தீர்ப்பது என்று யோசித்து கொண்டே இருந்தீர்கள். இன்று உங்கள் சமயோஜித புத்தியால் நல்ல விதமாக தீர்த்து விடுவதோடு இனிமேல் இந்த பிரச்சனை வராது என்ற ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இன்று நிதானமாக நடந்து கொண்டு மாபெரும் வெற்றி பெறும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று ஒரு திட்டம் போட்டு வைத்திருந்தீர்கள். அதை நிறைவேற்றுவதற்கு பல இடத்திலுமிருந்து உதவிகள் தாமாகவே கிடைக்கப் பெறுவதால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்கள் வேலைகள் நல்லபடியாக முடிவுக்கு வருவதாலும் மேலும் பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல ஏற்றத்தை சந்திப்பதாலும் இந்த நாள் முழுவதுமே ஒரு நிம்மதியான மனநிலையில் இருப்பீர்கள். பல நாள் கஷ்டத்திற்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பலரது கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். என்றோ நீங்கள் விடுவித்திருந்த சில காரியங்களும் சில பிரச்சனைகளையும் இன்று தாமாகவே எடுத்து உங்களிடம் சில கேள்விகளை கேட்பார்கள். அதனால் சற்று தடுமாற்றம் அடைவீர்கள். நீங்கள் சமயோஜித புத்தியால் உங்கள் பிரச்சனைகளை சமாளித்தீர்கள் என்றாலும் வந்துவிட்ட பிரச்சனையை லாபகமாக கையாண்டு அதை சமாளிப்பதிலே இந்த நாள் சென்றுவிடும். நாள் இறுதியில் நீங்களே சற்று அழுத்துதான் கொள்வீர்கள், இப்படி கஷ்டம் வந்துவிட்டது என்று. ஆனால் மனதை தைரியமாக வைத்திருந்தீர்கள் என்றால் நாள் முழுவதுமே ஒரு நல்ல மனநிலையில் இருக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த உடல் நலக் கோளாறுகள் இன்று முற்றிலும் நீங்க பெறும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் இன்று பிரயாணங்களால் மாபெரும் லாபத்தை சந்திப்பீர்கள். இன்று நீங்கள் எடுக்கும் எந்த புது முயற்சிக்கும் நல்ல ஆதரவும் லாபமும் கிடைக்கும் நாள். நீங்களே உங்களை எண்ணி பெருமைப்பட்டு கொள்ளும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக வராமல் இருந்த பண வருவாயும் தாராளமாக வந்து சேருவதால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று உங்கள் பிரச்சனையை நீங்கள் தீர்ப்பதோடு மற்றவர்கள் பிரச்சனையை முன்னின்று தீர்க்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். நீங்கள் விரும்பி மற்றவர்கள் பிரச்சனையை தீர்ப்பதாலும் அவர்களிடம் கலந்து ஆலோசித்து பிரச்சனையை நல்ல முறையில் கையாண்டு அதற்கு ஒரு தீர்வும் ஏற்படுத்துவதால் மற்றவர்களை உங்களை வியப்பில் பார்க்கும் வண்ணம் உங்கள் செயல்பாடு இருக்கும். இன்று மிகவும் மன நிறைவு தரும் நாளாக இருப்பதால் இன்று பல நாள் கஷ்டத்திற்கு ஒரு தீர்வும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி.
கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதற்கு சந்தர்ப்பம் ஏற்படும். எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதும் பெரியவர்களிடம் கலந்து ஆலோசித்து செய்வதும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நாள் முழுவதுமே மன அமைதியுடன் இருக்க தெய்வ வழிபாடு செய்வதும் தர்ம காரியங்களில் ஈடுபடுவதும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் ஆதரவும் கிடைக்கும் நாள். பல நாளாக போராடி ஒரு விஷயத்தை கையில் எடுத்தீர்கள். அதை செய்து முடித்து பல நாள் கஷ்டத்திற்கு ஒரு தீர்வும் நீங்களே உங்கள் சொந்த முயற்சியாக தீர்த்து கொள்வீர்கள். மேலும் சிறு தூர பயணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.